Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 4 கிரகங்கள் சேர்க்கை மகரத்தில் அமர இருக்கிறது. அதாவது கால சக்கரத்தினுடைய 10வது வீடான மகரமனை, தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்தில் 4 கிரகங்கள் யார் யார் அப்படின்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன். சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெயர்கிறார். அதே போல சூரிய பகவான் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி மகரத்தில் அமர இருக்கிறது. ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய் பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு செல்றார். ஜனவரி மாதம் 17ஆம் தேதி மகரத்தில் புதன் பகவான் அமர இருக்கிறது. ஸோ இந்த 4 கிரகங்கள் இணையும் போது என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, 4 கிரகங்கள் சேர்க்கை, அதாவது காலச்சக்கரத்தினுடைய 10வது வீடான மகரத்தில் இணைகிறது. அதாவது உங்க ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்கிறது. அதாவது இந்த 4 கிரகங்கள் என்னென்ன? செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன். செவ்வாய்ங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி 4ஆம் இடத்துல போய் அமருது. உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 4ஆம் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி லாபத்தை உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதியான சூரிய பகவானும் 4ஆம் இடத்தில் இணைகிறது. உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த 4 கிரகங்களினுடைய சேர்க்கையால துலாம் ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் திக்பலம் அடையுது, லாபாதிபதியோட சேர்ந்திருக்கு. அப்ப ராசிநாதன் லாபாதிபதி, பாக்யாதிபதி, தனாதிபதியோட இணைகின்றது ஒரு அற்புதமான ஒரு இணைவு, ஒரு சூப்பரான இணைவு, ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இணைவு, சுகத்தை தரக்கூடிய ஒரு இணைவு, சுகபோகங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு இணைவு அப்படின்னு சொல்லுவேன். அப்ப ராசிநாதனோட 11ஆம் அதிபதி இணைகிறது.
அப்ப சுக்கிரனோட செவ்வாய் இணைகிறது. சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சாலே இங்க ஒரு யோகம்தான். அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த குறைபாடும் ஏற்படுத்தவில்லை, பொருளாதார உயர்வை தரக்கூடிய ஒரு இணைவு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தனத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியத்தோட லாபாதிபதியோடு இணைவு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தொழிலில் மேன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த 4 கிரகங்கள் நேர டைரக்டா சம சப்தம பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குது, தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. அப்ப தொழிலில் மாற்றத்தை நிச்சயமாக கொடுத்தே தீரும். வேலை மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க கன்ஃபார்மா மாறிக்கலாம், இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எனக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும், ஊதிய உயர்வு வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு அதுக்கான அமைப்பு இருக்கிறது. ப்ரமோஷன் உண்டு, இடமாற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்வார்கள், சக ஊழியர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. பதவி, பட்டம், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. சேஞ்சஸ், திருப்பங்கள், நல்ல திருப்பங்கள், நல்ல மாற்றங்கள். அங்கே துறை ரீதியான சேஞ்சஸுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்க போகிறதுன்னு சொல்லுவேன். நல்லா உழைச்சேன் சார், ஆனால் என்னுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு சென்று விட்டது, எனக்குன்னு அங்கே அந்த இடத்துல ஒரு இது இல்லை. இப்போ கிடைக்கும். உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போ புரிந்து கொள்வார்கள், மேலதிகாரிகளும் உங்களை புரிந்து கொள்வார்கள். அப்போ தொழில் வேலை விஷயத்தில் முன்னேற்றங்களை தரக்கூடிய, இப்போ பாருங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கிளைகளை ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே தொழில் இருக்கின்றவங்க கிளைகளை ஆரம்பிப்பீங்க. அங்கே புதன் வேற சேர்ந்திருக்கார். புதனுங்கிறது புத்திசாலித்தனம். உங்கள் ராசி அதிபதியோட புதன் சேர்ந்திருக்கார். அந்த புதனுங்கிறது புத்திசாலித்தனம், அறிவார்ந்த செயல்கள், நுட்பங்கள் வேலை செய்யும். இப்போ செவ்வாய் புதன் அக்கௌண்ட், ஆடிட்டு, கம்ப்யூட்டர் இதெல்லாம் சூப்பராக வரும். சூரியன் அங்கே இருக்கார், அதிகாரம் உண்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா வரும், பக்காவாக வரும், லாபாதிபதி உங்களுக்கு. அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறைகளும் சிறப்பை தரும், நிர்வாக திறமை மேம்படும், தகப்பனுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய தன்மையும் உங்களுக்கு வரும். சூரியனுங்கிறது மின்சாரம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஆளுமை தன்மையிலும் சூப்பராக இருக்கும்.
அரசியல் அதிகாரம் தேடி வரும். அரசு எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணங்களை கொடுக்கும். என் நான்காம் இடம் படிப்பு எண்ணங்களை கொடுக்கும். இது வரைக்கும் போகலை அரசாங்க எக்ஸாம், இந்த எண்ண உணர்வு கொடுக்கலன்னா கூட இப்போ ஒரு ஸ்பாட் கொடுக்கும். ஏன் எக்ஸாம் எழுதக்கூடாது, அரசாங்க வேலையில் போய் செட்டில் ஆகணுங்கிற எண்ணத்தை நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாய் ஆளுமை, சூரியன் அதிகாரம், இந்த இரண்டு கிரகங்களும் அங்கே இணைகிறது. ஆளுமைத்தன்மை இருக்கும், அதிகாரத்தன்மை இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் சூப்பராக இருக்கும், எழுச்சி உண்டு, தன்னம்பிக்கை உண்டு. முதல்ல தன்னம்பிக்கை கிடைக்கும். சாதிக்கணும் என்கின்ற அந்த மனப்பாங்கு அதிகமாக வரும் இந்த காலகட்டத்தில். ஏதோ தொழில் போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்கெல்லாம் அந்த தொழிலை அடுத்த நிலைக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு செல்வதற்கு என்னென்ன வேணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற திங்கிங் அதிகமாக இருக்கும். ஸ்ட்ராட்டஜி பிளான் போடுவீங்க. எந்த இடத்தில் நம்ம வீக்காக இருக்கிறோம், எதை நம்ம செய்தால் நம்ம வெற்றி பெற முடியும், எந்த இடத்தில் எதை பேசணும், எந்த இடத்தில் எதை பேசி காரியத்தை சக்சஸ் பண்ணணும், இந்த நுட்ப அறிவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த நாலேஜ் கிடைக்கும். இப்போ நிறைய பேர்த்துக்கு சினிமா துறையில் ஆர்வங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். கலைத்துறையில் ஆர்வம், கலைத்துறையில் என்ட்ரி ஆகணுங்கிற எண்ணங்கள், உணர்வுகள். எத்தனை கலைத்துறை இருக்கு, எந்த துறை வேணா எடுத்துக்கோங்க, கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தையும் ஈடுபாட்டையும் கொடுக்கும், அதில் வெற்றியையும் கொடுக்கும் கூடிய ஒரு நல்ல காலகட்டம். செவ்வாய் சுக்கிரன் இணைகிறது. இடம் சார்ந்த விஷயம், நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் உண்டு. செவ்வாய் வீட்டுக்காக ஒரு இடம் வாங்கணும், அங்க வீடு கட்டணும், அந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். சுக்கிரன் சேர்ந்திருக்கார், அந்த இடத்தில் அழகான ஒரு வீடு கட்டணும் அல்லது அழகான கட்டின வீட்டை வாங்கணும். இதெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்குன்னு சொல்லுவேன். அங்க புதன் இருக்கார், காலி இடம் வாங்கணும் அங்கிற எண்ணங்களை கொடுக்கும். புதன்ங்கிறது காலி இடம், இடத்தை வாங்கி போட்டுடலாம், பின்னாடி நமக்கு வளர்ச்சி உண்டு, லாபம் வரும். அந்த காலி இடம் வாங்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரே விஷயத்தை செய்யக்கூடிய இந்த மாதிரி இதெல்லாம் அதெல்லாம் சக்சஸ் கொடுக்கும். பார், நிறைய பேர் பாருங்க, துலாம் ராசி என்பர்கள் வாகனங்களை மாற்றுவீர்கள். உங்களுக்கு பிடிச்ச வாகனத்தை வாங்கணும். ஈவன் டூ வீலராக கூட இருக்கலாம், மினிமம் டூ வீலர் கூட வாங்குவீங்க. இல்லை டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலர் வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஃபோர் வீலரில் அதுக்கு அடுத்த பரிணாமமான வெஹிக்கிளை வாங்கணும். ஸோ இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை, வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. இந்த 4 கிரகங்கள் ஒன்றிணையும் போது சில நல்ல பல மேன்மைகளை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. தாய் சொத்துக்கள் கிடைக்கும். குறிப்பா பாருங்க, அம்மாவுடைய சொத்துக்கள், தாய் சொத்துக்கள் இருந்து வந்த விலங்குகளை தீர்க்கணும். தாயினால் அனுகூலம், ஆதாயம், இப்படி தாயை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். திருமணம், குடும்பத்தில் வரவு, குடும்பத்தில் ஒருத்தரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், வீட்டுக்குள்ள சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள். அங்கே செவ்வாய் பாருங்க உச்சமாக இருக்கு, நேர ஏழாம் இடத்தை பார்க்குது. அந்த ஏழாம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அதுக்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்ச பலமாக இருக்கிறது. அப்போ கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நல்ல பல அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அவங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை நடத்தணுங்கிற எண்ணங்கள் உதயமாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைய போகுதுன்னு சொல்லலாம். அப்போ நல்ல லக் இருக்க போகுது. எங்கேயோ மச்சம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு யோகத்தை தரக்கூடிய தெய்வ சக்தியால் அனுகூலம் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நல்ல தன்மை. ஏன்னா குரு பார்க்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். அப்போ தெய்வ அனுகூலத்தால் தெய்வ சக்தியால் நல்லது, இதுவரைக்கும் நடக்காத ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு நல்ல மன சிந்தனையோட, நல்ல உணர்வோட, சந்தோஷ உணர்வோட இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு? ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், திக்பலம், வர்க்கோத்தம் பலம், இந்த மாதிரி பலங்களை பெற்று வலிமையாக இருக்கா? எந்த டிகிரியில் இருக்கு? இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து இந்த 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் இதுவரைக்கும் தடைப்பட்டு கொண்டே இருந்தது, எப்போதான் நமக்கு திருமணம் கிடைக்கும்? எப்போ ப்ரமோஷன், எப்போ வீடு கட்டுவேன், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு, அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.